இந்த வழக்கை பொறுத்தவரையிலே இன்று காஞ்சிபுரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலே இந்த வழக்கு நடைபெற்றது குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இன்று தண்டனை வழங்கியுள்ளார்கள் நமது ஐயா பாவு செம்மல் ஐயா அவர்கள் இந்த வழக்கை பொறுத்தவரையிலே குண்டுத்தூர் பகுதியை சேர்ந்த அபிராமி கணவர் பெயர் விஜய் தம்பிதனருக்கு இரண்டு குழந்தைகள் முதல் குழந்தை அஜய் ஆறு வயதை சார்ந்த அஜய் இரண்டாவது குழந்தை கார்மிகா என்ற நான்கு வயது குழந்தை இவர்களுக்கு டிக்டாக் மூலியமாக அபிராமி முதல் குற்றவாளி டிக்டாக் அபிராமிக்கு டிக்டாக் மூலியமாக அதாவது சமூக வலைதளங்கள் மூலியமாக அதே பகுதியை சார்ந்த இரண்டாம் குற்றவாளி மீனாட்சி சுந்தரத்துக்கும் இவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு அதன் நாளிரவுலே தகாத உருவாக திருமணத்திற்கு மீறி ஒரு உருவாக மாறி அதற்கு தடையாக இருந்த பிஞ்சு குழந்தைகளை இந்த தான் பெற்ற அந்த அபிராமி பெற்ற தன் குழந்தைகளே இந்த கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததனால் அந்த குழந்தைகளை நஞ்சு கலந்த மாத்திரைகளை பாலிலே கலந்து கொலை செய்திருக்கிறார் அது இரண்டாம் குற்றவாளியின் தூண்டுதலின் பேரிலே முதல் குற்றவாளியான அபிராமி அந்த கொலையை சேர்ந்திருக்கிறார் இது இந்த வழக்கு காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்றத்திலே நடைபெற்றது அதிலே நாங்க வந்து அரசு தரப்பு சாட்சிகளாக இருபத்தி அஞ்சு சாட்சிகளை நாங்கள் விசாரணை செய்திருக்கிறோம் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அரசு தரப்பு சாட்சிகள் நிரூபிக்கப்பட்டதால் குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இந்த ஐயாவர்கள் மாவட்ட நீதிபதி ஐயா பாவு செம்மல் ஐயாவர்கள் இந்த முதல் குற்றவாளியான அபிராமிக்கும் இரண்டாம் குற்றவாளி மீனாட்சந்திரத்திற்கும் இறுதி மூச்சு வரை செய தண்டனையும் சாகும் வரை அதாவது சாகும் வரை அயல் தண்டனையும் இரண்டு பேருக்குமே வழங்கி அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தலா பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் எழுதி கட்டத்தரையினால் மூன்று ஆண்டு வந்து கடந்தவாள் தானே இதனால என்னன்னா இந்த வருங்காலத்தில் வர எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் சிறப்பான தீர்ப்பு வந்து ஐயா கொடுத்த சிறப்பான தீர்ப்பு வந்து வருங்காலத்திலே தவறு செய்வர்கள் இந்த மாதிரி வந்துட்டு தொடர்புனால தவறான தொடர்புனால கொலை செய்ய மாதிரி அதற்கு எதிர்ப்பாக இருக்கின்ற குழந்தைகளாகட்டும் யாராவட்டும் கொலை செய்யாமல் இருக்க இது ஒரு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் ஒரு நல்ல தீர்ப்பு ஐயா செக்ஷன் ஒரு ஒரு பிரிவுக்கும் ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க ஆனா சாகும் வரை இறுதி மூச்சு வரை சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க பதினஞ்சாயிரம் கொடுத்திருக்காங்க அது மட்டும் இல்லாம அதை கட்ட தவறினால கடுங்காவல் தண்டனை மூன்று ஆண்டுகள் கொடுத்திருக்காங்க மூன்று ரூபாய் மூன்று மூன்று தானே